Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். நீங்க ஏதாவது ஒரு காரிய நிமித்தமா போகும்போதும் சரி, இல்ல ஏதாவது ஒரு மீட்டிங்க்கு போகும்போதும் சரி, ஒரு நல்ல சுபகாரியம் கல்யாண விஷயம் பேசுறதுக்கு போகும்போதும் சரி, இல்லை நல்ல நல்ல விஷயங்கள் இதெல்லாம் பேச போறீங்க, அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக வரணும் அப்படின்னு பட்சத்துல நீங்க என்ன பண்ணலாம்னா, ஒரு சிகப்பு பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த சிகப்பு பேப்பரோ இல்லை சிகப்பு துணி சின்னதா பிளவுஸ் பிட் ஏதாவது இருந்ததுன்னா அதுல இருந்து சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நீங்க இதுல என்ன பண்ண போறீங்கன்னா, ஏழே ஏழு அரிசி, என்ன அரிசி வேணாலும் இல்லை, பச்சை அரிசி புழுங்கல் அரிசி ஏதோ ஒன்று எடுத்துக்கலாம். ஏழு அரிசியை வச்சு சின்னதாக மடிச்சு பேப்பர்னா அழகாக மடிச்சுக்கலாம். மடிச்சு உங்க பாக்கெட்ல வச்சு எடுத்துட்டு போங்க. அரிசியே வந்து சுபிக்ஷம் இல்லையா? அதனால தான் வட இந்தியாலெல்லாம் வந்து வீட்டுக்கு மகாலட்சுமி மருமகள் வரும்போது அந்த அரிசியை கொண்டு வரவேற்பார்கள். அந்த அரிசி அப்படியே தெரிச்சு வீட்டுக்குள்ளே வரும் அவங்க உள்ளே வரும்போது அப்படின்னு அவங்களுடைய காலடி வந்து அந்த மகாலட்சுமியை என்ட்ராகிற மாதிரி அவங்க நினச்சி அவங்க அந்த ஒரு விதமான ரிச்சுவலை செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி அரிசிங்கிறதே வந்து பணத்தை ஈர்க்கக்கூடியது இல்லையா? அதனால தான் நம்ம வந்து மணி பாட்டிலில் இன்னும் நிறைய பணத்தை பண்ணுறதுக்கான ஸ்பெல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மந்திரங்கள், விச் கிராஃப்ட்லலாம் வந்து நிறைய அரிசியை பயன்படுத்துவாங்க பணம் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்திற்கு. அதே மாதிரி நான் அந்த நெல் கதிர் இருக்கும் இல்லையா, அந்த நெல் கதிருமே வீட்டில் வாங்கி வச்சா அப்படி ஒரு சுபிக்ஷமான ஒரு விஷயம். இப்பெல்லாம் தோரணங்களே வந்து நெல் கதிர்களில் வருது. ஸோ அந்த நெல்லுங்கிற அதுதானே சாப்பாடு, அதுதானே பேசிக் வாழ்வாதாரம், அதுதானே நம்ம சா இவ்வளோண்டு சாப்பாடுக்கு தானே நம்ம அவ்வளோ கஷ்டப்படுறோம். ஸோ அந்த வா அந்த அரிசிக்கு அப்படி ஒரு சுபிக்ஷத்தன்மை இருக்குது. அதனால பணத்தை ஈர்ப்பதற்கும் அதனால என்ன பண்ணுவாங்கன்னா பணப்பெட்டியில் இந்த கொஞ்சம் அரிசியும் போட்டு வைப்பாங்க, பணம் இன்னும் மல்டிப்ளை ஆகிறதுக்கு, நல்ல மகாலட்சுமியின் அருள் கிடைக்கிறதுக்கு. அந்த மாதிரி எது பண்ணாலும் நீங்கள் உங்கள் பேக்லேயே கூட வந்து இந்த ஏழு அரிசியை வச்சு ரெட் கலர் பேப்பரில் சுற்றி அப்படி வச்சுக்கோங்க. நீங்கள் பணம் வைக்கும் இடத்துல நீங்கள் கொஞ்சம் சின்னதாக வாலெட்டோ இல்லை பர்ஸோ எடுத்துன்னு போகிறீங்கல்ல, அதில் வச்சு எடுத்துகிட்டு போங்க. கண்டிப்பாக உங்கள் கையில் பணம் புரளிட்டே இருக்கும், நிறைய வந்துகிட்டே இருக்கும். ட்ரை பண்ணணும், ட்ரை பண்ணால் தான் இதெல்லாம் நடக்கும். என்ன நம்ம வந்து சும்மாவே நடக்கலை, நான் உங்களது கேட்டேன், நிறைய பேர் நடக்குதுன்னு சொல்கிறாங்க, நிறைய பேருக்கு வந்து ட்ரை பண்ண முடியலன்றாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இதெல்லாமே வந்து பழங்கால முறையில் நடந்து கொ நடந்த விஷயங்கள். இதெல்லாம் மூடி மறைச்சு வச்சுருந்தாங்க. இப்போ எல்லாருக்கும் தெரியுது, எல்லாருமே பயன்பட்டு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் சொல்கிறோம். ஸோ இந்த கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பணம் வைக்கும் இடத்திலும் ஏழு அரிசியை ரெட்டு கலர் துணியிலையோ பேப்பர்லையோ மடித்து வச்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் பாக்கெட்லேயே போட்டுட்டு போகும் இடத்துல எல்லாம் அது கேரி எடுத்துகிட்டு போனீங்கன்னா சென்ற இடங்களிலெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வரவேற்பு கிடைக்கும். நல்லா அந்த விஷயங்கள் எல்லாம் நல்ல சுபிக்ஷமாக முடியும். அதனால் ஒரு நல்ல விஷயத்துக்கு, ஒரு நல்ல சகுனத்திற்கு நீங்கள் போகிறீங்க, பொன் பார்க்க போகிறீங்க, ஆண் அந்த மருமகன் வீட்டுக்கு போகிறீங்க, பார்க்குறீங்க, அங்கே ஒரு விஷயங்கள் நல்லதாக நடக்கும் அப்படின்னா இதெல்லாமே யூஸ் பண்ணலாம். மீட்டிங்ஸ் கூட எடுத்துகிட்டு போகலாம். இல்லை ஒரு அட்மிஷனுக்கு போகிறீங்க, அந்த விஷயம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா இந்த ரெட் கலர் பேப்பரில் ஏழு அரிசியை வச்சு எடுத்துகிட்டு போங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்.